ஸோ பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியல் தொகுதி ரெண்டு வால்யூம் ரெண்டுல வந்து யூனிட் ஆறுல வந்து நம்ம கதிர் ஒளியியல் ரே ஆப்டிக்ஸ் நாலாவது கொஸ்டின் பார்க்கலாம். Book back answer நாலாவது கொஸ்டின். காற்றிலிருந்து ஒளி விலகல் ரெண்டு கொண்ட கண்ணாடி பட்டகத்தின் மீது விழுகிறது. காற்றிலிருந்து ஒளி விலகல் ரெண்டு கொண்ட கண்ணாடி பட்டகத்தின் மீது ஒளி விழுகிறது. சாத்தியமான பெரும விலகு கோண மதிப்பு என்ன அப்படின்னு சொல்றாங்க. சாத்தியமான பெரும விலகு மதிப்பு கோணம் என்ன? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் நம்மளுக்கு படிச்சதை கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி வச்சுக்கலாம், ரைட்டா? சம்மர் explanation தானே. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சாதான் நம்ம ஈஸியாக இன்னும் கொஞ்சம் டீட்டெயில் புரிஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து ஒரு படுகதிர், இது வந்து விலகு கதிர், இது வந்து எதிரொலிப்பு கதிர் நமக்கு தெரியும். இது வந்து ஏர் மீடியம், இந்த லைட் வந்து ஏர் மீடியம் காத்துக்குள்ள இது வந்து தண்ணீரா இருக்கலாம் அல்லது கிளாஸா இருக்கலாம், எது வேணா இருக்கலாம் சொல்றாங்க. ஸோ இப்படி ஒரு கதிர் பட்டுச்சுன்னா ஒன்னு எதிரொலிக்கும், இன்னொன்று அதுக்குள்ள வந்து டிராவல் ஆகிட்டு போயிடும், அது விலகி போகுது சொல்லுவாங்க. இதே மாதிரி ஸ்ட்ரைட் லைனா போகாது, விலகி தான் போகும். நீங்க எப்படி வேணா பென்சில் கூட வாட்டர் ஒரு டம்ளர் வாட்டர்ல வச்சு பார்த்தா நமக்கு தெரியும் இல்லையா, அதுதான் வந்து ரிஃப்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இங்க வந்து ஒரு செங்குத்து கோடு வந்து இது படுறதுல இருந்து செங்குத்து ஒரு கோடு வரைஞ்சிக்கிறோம், இமேஜினரி லைன் தான். ஸோ இந்த இடத்துல இது ஃபுல்லா ஒன் எயிட்டி டிகிரி. ஸோ இது வந்து எடுத்து பார்த்தோம்னா ஐ, ரைட்டா? ஸோ இது வந்து ஐ அப்படி இன்சிடென்ட் ரே ஐன்னு சொல்லி அதுக்காக தான் மென்ஷன் பண்றாங்க. ஐ வந்து இன்சிடென்ட் ரே, ஆர் வந்து ரிஃப்ராக்டட் ரே ஆர் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒன் எயிட்டி டிகிரில இருந்து நம்ம இதை கழிச்சு எழுதி போடுவோம். ஓகே, இது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து ஐ, இது வந்து ஆர். ஸோ இது வந்து பார்த்தாச்சு. இது வந்து ஐ நமக்கு தெரியும், இது வந்து ஆர் தெரியும். இது ஒரு மீடியம், இது ஒரு காத்து, இது ஒரு தண்ணி. அப்போ இதுக்கும் இதுக்கும் ஒளி விலகல் வந்து வேற மாதிரி இருக்கும். அதாவது இங்க பட்டுச்சுன்னா ஒளி விலகலோட ஆங்கிள் வந்து வேற மாதிரி இருக்கும், இங்க பட்டுச்சுன்னா ஒளி விலகல் வந்து வேற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதோட ப்ராப்பர்ட்டிஸை பொறுத்து. ஸோ அது வந்து அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இது வந்து ஒளி விலகல் மீடியம் ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ்னு சொல்லுவாங்க, ரைட்டா? ரிஃப்ராக்டிவ் மீடியம், ரிஃப்ராக்டிவ் மீடியம் அதாவது ஒளி விலகல் ஊடகம், ரைட்டா? ஊடகம் அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு ஊடகம், இது ஒரு ஊடகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இதுல வந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா sin I by sin R equal to N two by N one. அதாவது இதுதான் ஸ்னெல் விதி, ஸ்னெல் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது படுகதிரோட சைன் மதிப்பிற்கும் விலகு கதிரோட சைன் மதிப்பிற்கும் இடையே உள்ள விகிதம், இடையே உள்ள வகுத்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டாவது ஊடகத்தில் இருக்கக்கூடிய ஊடகத்தோட ஒளி விலகல் எவ்வளவு அளவுக்கு விலகி போகுதோ அதே மாதிரி முதல் ஊடகத்தில் எவ்வளவு அளவுக்கு விலகி போகுதோ ரெண்டுக்குள்ள வகுத்தல் வந்து சமமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. படுகதிர் வந்து அதாவது படுகதிரோட சைன் மதிப்பிற்கும் விலகு கதிரோட சைன் மதிப்பு இது ரெண்டையும் வகுத்தோம்னா இதையும் இதையும் வகுக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்போ நமக்கு கொடுக்கப்பட்ட சம் வந்து பார்த்துடலாம். ஸோ என்ன கொடுத்துருக்காங்க? காற்றிலிருந்து ஒளி, காற்றில் அப்போ ஒரு மீடியம் என்னது காத்து, அடுத்தது ஒளி விலகல் எண் ரெண்டு கொண்ட கண்ணாடி பட்டகம், ரைட்டா? இன்னொரு மீடியம் என்னது கண்ணாடி பட்டகம். அப்போ இது வந்து காத்து, இது வந்து கண்ணாடி பட்டகம், ரைட்டா? இது ஒரு மீடியம், இது ஒரு மீடியம். அப்போ இது வந்து ரிஃப்ராக்டிவ் இண்டெக்ஸ், ஒளி விலகக்கூடிய ஊடகம் வந்து ஒளி விலகல் எண் வந்து இதுக்கு என் ஒன்னா இருக்கும், இது வந்து என் டூ இருக்கும். ஏன்னா இதே காத்து ரெண்டுமே காத்தா என்ன பண்ணும், இது டைரக்டா நேரா போயிட்டே இருக்கும். அப்போ இது வேற மீடியம் இருந்தாலும் கொஞ்சம் ரிஃப்ராக்டட் ஆகி போய் கொஞ்சம் தள்ளி நகர்ந்து போகுது. காரணம் கண்ணாடி. ஸோ கண்ணாடி பட்டகத்தோட ஒளி விலகல் எண் ரெண்டு அப்படின்னு கொடுத்தாங்க. காற்றிலிருந்து போகுதுன்னு சொல்றாங்க. காற்றோட ஒளி விலகல் எண் தெரியும் ஒன்று தான், ரைட்டா? இது என்ன கேட்கறாங்க? பெரும விலகு கோணத்தின் மதிப்பு, அதாவது இது மேக்ஸிமம் போறது என்ன வேல்யூ அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. பெரும விலகு கோண மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஸ்னெல் விதி நமக்கு இப்போ பார்த்தோம், sin I by sin R equal N two by N one தான். இன்சிடென்ட் ரேயோட அதாவது காத்துக்கு வந்து நமக்கு ஒன்று இல்லையா, ஒளி விலகல் எண் வந்து ஒன்று. அப்போ என்ன ஆகும்? சைன் நைன்டி டிகிரி தான் ஒன்று, ரைட்டா? So sine ninety by sine R equal to ரெண்டு, இதாவது அவங்க கொடுத்த மீடியத்தோட ஒளி விலகல் எண் கொடுத்தாங்க ரெண்டு அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதாவது ஒன்று பை ரெண்டு equal to sine by R. இங்க சைன் நைன்டி தான் ஒன்று, ரைட்டா? இந்த ரெண்டு கூட சைன் ஆர் இந்த சைடு போனா பெருக்கலாம் வரும், இது பெருக்கிட்டு இந்த போனா பக்கத்துல வரும். So sine R equal to one by two. அப்போ ஆரோட வேல்யூ என்ன? இது சைன் இன்வர்ஸ், இந்த போனா sine inverse one by two. So sine inverse of one by two, அதாவது ஒன் பை டூ வேல்யூ சைன் உள்ள வந்து முப்பது டிகிரிக்கு வரும். நமக்கு தெரியும் இல்லையா? சைன் ஜீரோனா ஜீரோ, சைன் முப்பது டிகிரினா ஒன் பை டூ, சைன் நாற்பது டிகிரினா one by two, sine sixty டிகிரினா root three by two, sine ninety டிகிரினா ஒன்று. அப்போ சைன் தேர்ட்டி டிகிரினா என்னது? One by two. அப்போ சைன் இன்வர்ஸ் அப்படிங்கிறது ஒன் பை டூ ஓட வேல்யூ எதுக்கு மேட்ச் ஆகுதுன்னா சைன் முப்பதுக்கு. ஸோ ஆர் வேணும் அது இல்லையா? Sine inverse of one by two. அப்போ நம்மளுக்கு ஒன் பை டூ சைனோட முப்பது டிகிரி மேட்ச் ஆகுது. அதாவது சைன் ஒன் பை டூ அப்படிங்கிறது சைனோட பை பை சிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் பை பை சிக்ஸ்னா இது ஃபுல்லா என்னது, இங்க ரே வந்து இப்படி போறது வந்து ஒன் எயிட்டி டிகிரி இருக்கும் இல்லையா? ஸோ இதுல நம்ம கழிச்சு எழுதுவோம். டியோட ஒளி விலகல் எண் D is equal I by I minus R கண்டுபிடிப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அதனால ஒன் எயிட்டி யூஸ் பண்றோம். சைன் பை பை சிக்ஸ் அதாவது நூத்தி ஐம்பது டிகிரில இருந்து ஆறு பங்குல வரும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒன் பை டூ வந்து எழுதலாம். Sine R equal to sine inverse of one by two வந்து சைன் பை பை சிக்ஸ் எழுதலாம். Sine sine cancel, R equal to one eighty by six, R equal to thirty degree. Thirty degree answer. So முன்ன explanation பார்த்தோம் இல்லையா? இது வந்து பதினஞ்சு பதி பதினஞ்சாவது பக்கத்துல இருக்கு. நம்மளுக்கு இன்னொரு ஃபார்முலா யூஸ் பண்ணி இன்னொரு மெத்தட் போடலாம். அதாவது இந்த இதை நீங்க படிச்சு பார்த்தா தெரியும், ஸ்னெல் விதியோட பெருக்கல் வடிவம், ரைட்? அது வந்து வகுத்தல் வடிவம், இது வந்து பெருக்கல் வடிவம். அதாவது ஒரு மீடியத்தோடையும் சைன் மதிப்பு இருக்கும், அதோட அதோட அஹ், ஒளிவிலகல் எண்ணுக்கும் இதையும் இதையும் பெருக்கலாம், இதுக்கு இதுக்கு சமமா இருக்கும் அப்படிங்கிறது தான் அவங்க கொடுத்துருக்க explanation. அவ்வளவுதான். ஸோ இதுல வந்து ஃபார்முலா இருக்கு, ரைட்டா? ஸோ ஒளி ஒளிவிலகல் எண் வந்து sine inverse of one by n அப்படிங்கிறது மாறுநிலை கோணத்தோட மதிப்பு. ஸோ அப்படியே வந்து இருபதாவது பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அவங்க கொடுத்துருக்காங்க வெவ்வேறு பொருட்களோட ஒளிவிலகல் எண், மாறுநிலை கோணம், கண்ணாடி, பனிக்கட்டி, தண்ணீர் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு காற்றுக்கு வந்து ஒன்று அப்படின்னு தெரியும். ஸோ அப்போ என்ன கொடுத்துருக்காங்க? மாறுநிலை இன்டர்ஃபேஸ் வேணும் அப்படின்னா I C equal sine inverse of அவங்க என்ன கண்ணாடி காற்று இடைமுகத்தோட இன்டர்ஃபேஸ் மாறுநிலை கோணம் என்னன்னு சொல்லிருக்காங்க. அப்போ ஒன் பை ஃபைவ் போட்டோம் அப்படின்னா இதோட வேல்யூ என்ன அப்படின்னு சொன்னா forty eight by six, sorry forty one point eight. அப்படியே நம்ம ஸோ அப்படியே நம்ம யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா sine I C equal sine inverse of one by two, sine inverse one by two அப்படிங்கிறது தேர்ட்டி டிகிரி, ரைட்டா? ஸோ அதை explanation தான் பார்த்தோம். சைனோட எந்த வேல்யூ வந்து அரை வருது அப்படின்னா முப்பது டிகிரி. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து முப்பது டிகிரி, ஓகே இல்லையா? ஸோ கொஞ்சம் இந்த கொஸ்டின் புரிஞ்சுக்கணும், முன்னாடி கான்செப்ட் எங்க இதோட லிங்க் ஆயிருக்குது அப்படிங்கிற அ- அந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ஓகே தான். ஸோ இது வந்து இருபதாவது பேஜ்ல பாருங்க, பதிமூணாவது பேஜ் பாருங்க, அங்கங்க லிங்க் வச்சு நம்ம படிச்சா ஓகே, வேற முடியுது, அவ்வளவுதான். ஈஸியாக புரிஞ்சு போயிட்டே இருக்கலாம். Thank you.